Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி தேர்தலில் என்ன சொன்னாங்கன்னா, அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் அமுல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு அதை பற்றி மூச்சே விடலை. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து 2026இல் திமுக ஆட்சியை வரவிடாமல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அரசு ஊழியர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு 2 லட்சம் பேர் இருந்தாங்கன்னா அதிகம். இந்த 2 லட்சம் பேரோட வாக்கு வங்கியில் தான் திமுக இருக்குதா அப்படின்னு சொன்னால் சத்தியமாக அது உண்மை கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு திராவிட அரசை கொண்டு வர்றதுக்கு அவங்களுக்கெல்லாம் தேவை என்னது, திருமங்கலம் ஃபார்முலா, அப்புறம் இலவசம், மகளிருக்கு 1000 உதவித்தொகை, பஸ்ஸில் இலவச பேருந்து, கட்டணமில்லா பேருந்து, மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய், இந்த மாதிரி ஏகப்பட்ட இலவசங்களை கொடுத்து தான் அந்த 4.5 வருஷமாக ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க திமுக. அதனால் அவங்களுக்கு வந்து இந்த அரசு ஊழியர்களோ அல்லது இந்த ஆசிரியர்களோ அவங்களோ எந்த விதத்துலேயும் இவங்களுக்கு தேவையில்லை. இது தெரியாமல் அரசு ஊழியர்களெல்லாம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் 2026இல் திமுகவை ஆட்சிக்கு வரவிடாமல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்களோ சொல்லலையோ, மக்கள் கண்டிப்பாக திமுகவை ஆட்சியில் அமர்த்த போகிறது இல்லைங்கிறது ஒரு பக்கம் உறுதி தான். இருந்தாலும் இவங்க சொல்கிறது நமக்கு வேடிக்கையாக இருக்குது. ஏன்னா அரசு ஊழியர்களை நம்பி திமுக இல்லை, நமக்கு அது நல்லாவே தெரியும். அவங்க நம்புறதெல்லாம் ஊழல், கள்ள ஓட்டு, ஓட்டுக்கு காசு, இந்த மாதிரி தான் பண்ணுறாங்களே தவிர ஒழுக்கமாக ஆட்சியை அவங்க பிடிச்ச சரித்திரமே இல்லை. 1967க்கு முன்னாடி காங்கிரஸ், காமராஜர் ஆட்சி, கக்கன் அந்த மாதிரி நல்லவங்க ஆட்சி நடத்தும்போது கதை வேறு. என்னைக்கு கருணாநிதி, இந்த கேடுகெட்ட கள்ளக்குணம் கொண்ட கருணாநிதி வந்தாரோ அன்னைக்கு என்னாச்சு, திராவிட பாரம்பரியம்னு சொல்லிட்டு திராவிட ஆட்சின்னு சொல்லிக்கிட்டு எப்படியெல்லாம் மக்களை கொள்ளையடிக்கணும், எப்படியெல்லாம் மக்களை மடைமாற்றம் செய்யணும், ஜாதிய பெயரால் எப்படி பண்ணணும், எல்லா குட்டப்பழுதையும் கற்றுக் கொடுத்தவர் இந்த கருணாநிதி. அவர் வழியில் கொஞ்சமும் உனக்கு மகன் நானுங்கிற மாதிரி இந்த கேடுகெட்ட ஸ்டாலின் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, எப்படினாலும் நாம் ஆட்சிக்கு வந்துடலாம், 1000 ரூபா மகளிருக்கு கொடுக்குறோம், 1000 ரூபா மாணவர்களுக்கு கொடுக்குறோம், இலவச பஸ்ஸு தரோம், அதனால் நிறைய பேர் நன்மை அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறார். நன்மை அடைகிறாங்க, அதில் சந்தேகம் இல்லை தான். ஆனால் அவங்க நொந்து போய் இருக்கிறாங்க. நீங்கள் இலவச பேருந்துன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொத்து வரியை ஏற்றுனது, இபி கட்டணத்தை உயர்த்தினது அப்படின்னு ஏகப்பட்ட மக்கள் பொருளாதாரத்தில் கை வச்சது, கோவிலெல்லாம் இடித்தது, இந்துக்களை இன்ன வரைக்கும் கேவலப்படுத்துறது, அதெல்லாம் மக்கள் மனசில் இருக்குது. அதனால் ஸ்டாலினை தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க, உங்களை வீழ்த்துறதுக்கு அரசு ஊழியர்கள் தேவையில்லை, மக்களே போதும். கண்டிப்பாக உங்களை வீட்டுக்கு அனுப்புவாங்க, அதில் ரெண்டாவது கருத்து இல்லை. தயவுசெய்து இன்னும் 4 மாதமோ 5 மாதமோ இருக்குது, அதில் எவ்வளோ அடிக்க முடியுமோ கொள்ளைய, அதை நாங்கள் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. நீங்கள் கண்டிப்பாக அடிப்பீங்க. அடிச்சுட்டு செவனேன்னு போய் உக்காருங்க. எப்படி எம்ஜிஆர் இருக்கும்போது 14 வருஷம் 13 வருஷம் கருணாநிதியால் ஆட்சிக்கு வர முடியலையோ, அதே நிலைமை எதிர்காலத்தில். அவராது 14 வருஷம்தான், இன்னமும் திமுகவை தலை எடுக்க முடியாத அளவுக்கு தான் நிலைமை போய்கிட்டு இருக்குது. அதனால் பொறுத்திருந்து பாருங்கள், கொள்ளை அடிக்கிறதா அடிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.